எல்லாருக்கும் நமஸ்காரம். கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் காலி ஆயிடுச்சு. அதனால் வீடியோ போடுறதுக்கு தவிச்சுன்னு இருக்கிறேன். எம்மாத்தம் தான் யோசிச்சு யோசிச்சு போகிறது. நான் மூளையில் ஃபுல்லாக பிளாக் ஆன மாதிரி இருக்குது, நரம்பெல்லாம் ஒரு மாதிரி ரத்தம் கட்டின மாதிரி. எதனா ப பண்ணுறேன், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. சுவிட்சு போட்டால் தான் ஃபேன் சுத்தம், சுவிட்சு போடாமலே இப்போ சுத்தம். கையை வச்சு சுத்தனா சுத்தம், அசிங்கமாக இருக்குது. கை வச்சு சுத்தினா சுத்தம். ஏ இது ஏசி ஏன் இது ஓப்பன்லேயே இருக்குன்னா ரிமோட்டு தொலைஞ்சு போச்சு. என் பையன் வச்சுட்டான் வச்சுட்டான் ரிமோட்டு வச்சுட்டான். அது சூட் கேஸு, சூட் கேஸு அது. பையன் பையன் அசிங்கமா இருக்குது. எங்க போவோம் கண்டென்ட் இல்லாத அசிங்கமா இருக்குது, கேவலமா பேசுவாங்களே. இது பரண்டு மேல, பரண்டு மேல.